அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பாட்டாளி மக்களே, தொழிலாளர் தோழர்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து மக்களும் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று 100% வாக்குகள் பதிவு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி, தேசிய மக்கள் நுகர்வோர் அமைப்பின் சார்பாக அதன் தேசிய தலைவர் டாக்டர் கே. ஜாகிர் ஹுசேன் அவர்களும் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையமும் இணைந்து இன்று கோவை புலியகுளம் 66வது வார்டுக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் அனைத்து மக்களையும் சந்தித்து நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலிலே காலையிலே உற்சாகமாய் கிளம்பி வாக்குச்சாவடிகளுக்கு சென்று 100% வாக்குகளை அனைவரும் பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி பிரச்சாரம் செய்தோம். ஆகவே அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, தேர்தல் அன்று அனைவரும் தவறாமல் வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்கள் முழுமையாக 100% வாக்குகளை பதிவு செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.